சில நேரங்களில் ஒருவரின் மிகப்பெரிய தவறு மற்றவர்களைப் பற்றி கவலைப்பட்டு பாதி வாழ்க்கையை வீணடிப்பதுதான். யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் எனக்கு என்ன செய்தார்கள், யார் எனக்கு எதிராக என்ன சொன்னார்கள், இந்த கேள்விகளெல்லாம் நம் மனதை அரித்துவிடும். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், நாம் மிகவும் அக்கறை கொண்டவர்கள் நம்மை பற்றி கவலைப்படுவதே இல்லை. உண்மை என்னவென்றால், இந்த உலகில் எப்போதும் கெட்டவர்கள் இருப்பார்கள். யாராவது உங்களை காட்டிக் கொடுப்பார்கள், யாராவது உங்களை பின்னாலிருந்து குத்துவார்கள், யாராவது உங்களை பற்றி மோசமாக பேசுவார்கள். ஆனால் உண்மையான கேள்வி என்னவென்றால், அவர்களின் தீமையால் சுமையாக உங்கள் வாழ்க்கையை வாழ விரும்புகிறீர்களா? மற்றவரின் நடத்தை அவர்களின் பிரச்சனை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நீங்கள் உங்கள் ஆன்மாவை எந்த திசையில் கொண்டு செல்கிறீர்கள் என்பது உங்கள் பொறுப்பு. அவர்கள் கெட்டவர்களாக இருந்தால் அது அவர்களின் கதை. நீங்கள் உங்களைப் பற்றி கவலைப்படுகிறீர்கள், அது உங்கள் கதை. மற்றவர்களிடம் தவறுகளை கண்டுபிடித்து அவர்களின் பாவங்களை எண்ணி உங்கள் சக்தியை செலவிட்டால் உங்கள் வாழ்க்கை எப்போது முடியும் என்பதை நீங்கள் உணரவே மாட்டீர்கள். இதுதான் வாழ்க்கையின் சாராம்சம். மற்றவர்களின் நிழலில் வாழாதீர்கள், உங்கள் சொந்த வெளிச்சத்தில் வாழுங்கள். சற்று யோசித்து பாருங்கள். நீங்கள் தெருவில் நடந்து செல்கிறீர்கள். ஒரு மனிதன் வருகிறான். அவன் கையில் சேறு நிறைந்த ஒரு வாளி இருக்கிறது. திடீரென்று அவன் வாளியை கவிழ்த்து சேற்றை உன் மேல் கொட்டுகிறான். உனக்கு இரண்டு வழிகள் உள்ளன. முதலில் நீ நின்று, அவன் ஏன் எனக்கு இப்படி செய்தான், ஏன் என்னை அழுக்காக்கினான் என்று கத்துகிறாய். நாள் முழுவதும் அந்த குழப்பத்தை பற்றியே யோசித்துக் கொண்டிருப்பாய். அல்லது நீ உடனடியாக குளித்துவிட்டு உன் உடைகளை மாற்றிக்கொண்டு உன் பயணத்தை தொடரு. இப்போது கேள்வி என்னவென்றால், எது புத்திசாலித்தனம், முதல் அல்லது இரண்டாவது? ஆனால் வாழ்க்கையில் நாம் என்ன செய்கிறோம்? நாம் முதல் பாதையை தேர்ந்தெடுக்கிறோம். யாராவது நமக்கு தவறு செய்தால், நம்மை காட்டிக் கொடுத்தால் அல்லது நம்மை அவமானப்படுத்தினால், நாம் அந்த சேற்றில் மணிக்கணக்கில், நாட்கள், ஏன் வருடக்கணக்கில் கூட மூழ்கியிருப்போம். படிப்படியாக அந்த சேறு நம் சிந்தனையை அரித்து நம் முகங்களிலிருந்து பிரகாசத்தை எடுத்து உள்ளே இருந்து வெற்றுத்தனமாக விட்டுவிடுகிறது. உண்மையில் உன் முன்னால் இருப்பவர் தீயவர், அதுதான் அவன் உண்மை. ஆனால் நீ அவனுடைய தீமையை பிடித்துக்கொண்டு அதை உன் இதயத்திற்கு அருகில் வைத்திருக்கிறாய். இது உன் முட்டாள்தனம். நினைவில் கொள், யார் உன்னை காயப்படுத்தினார்கள் என்பது முக்கியமல்ல, அந்த காயம் எவ்வளவு பெரியதாக மாற அனுமதித்தாய் என்பதுதான் முக்கியம். இப்போது இதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக புரிந்து கொள்.
மற்றவர்களிடம் உள்ள கெட்ட விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தும் போது உங்கள் மனம் அந்த நபரைச் சுற்றி சுழலத் தொடங்குகிறது. உங்கள் மனம், உங்கள் சக்தி, உங்கள் நேரம் அனைத்தும் அந்த நபரை நோக்கி செல்கிறது. இதன் விளைவாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். உங்கள் உண்மையான பயணம் நிறுத்தப்படுகிறது. ஒரு நாய் குரைக்கத் தொடங்கும் போது சாலையில் நடப்பது போன்றது. நீங்கள் நின்று நாயுடன் சண்டையிடத் தொடங்கினால் உங்கள் இலக்கை எப்போது அடைவீர்கள்? இலக்கு எப்போதும் தொலைவில் இருக்கும். எனவே யாராவது உங்களைப் பற்றி தவறாக பேசினால், உங்களை ஏமாற்றினால், அது அவர்களின் நோய் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் அதில் கவனம் செலுத்தி உங்களுக்குள் கோபம், பொறாமை மற்றும் வெறுப்பை உருவாக்கினால் அந்த நோய் இப்போது உங்களுடையதாகவும் மாறிவிட்டது. தீமை ஒருபோதும் நமக்கு வெளியில் இருந்து தீங்கு செய்ய முடியாது. நாம் அதற்கு நமக்குள் இடம் கொடுக்கும்போதுதான் அது விஷமாக மாறும். இல்லையென்றால் அது காற்றில் மறைந்துவிடும். அதனால்தான் ஒரு ஞானி மற்றவர்களின் கெட்ட விஷயங்களில் சிக்கிக் கொள்ளாமல் தனது சொந்த நலனில் கவனம் செலுத்துபவன்.
ஏனென்றால் இந்த குறுகிய வாழ்க்கையில் நான் என் பூவை மலரவிட வேண்டும். நான் என் நறுமணத்தை பரப்ப வேண்டும். நான் மற்றவர்களின் அழுக்குகளில் சிக்கிக் கொண்டால் என் சொந்த அழகு அழிந்துவிடும் என்பதை அவன் அறிவான். நினைவில் கொள்ளுங்கள், உங்களுக்கு இரண்டு தேர்வுகள் மட்டுமே உள்ளன. ஒன்று, நீங்கள் மற்றவர்களின் தீமையை பற்றிக் கொண்டு உங்கள் ஆன்மாவை சுமையாக்குகிறீர்கள். அல்லது அந்த தீமையை விட்டுவிட்டு உங்கள் ஆன்மாவை ஒளியாகவும் சுதந்திரமாகவும் வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் லேசாக வாழும்போதுதான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லையெனில் நீங்கள் சுமையைச் சுமந்து ஒருபோதும் வாழ முடியாமல் இறந்து விடுவீர்கள். நின்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகவும் விலைமதிப்பற்ற விஷயம் என்ன? பணம், வீடு, உறவுகள், பெயர், புகழ் அல்ல. இவை எதுவும் உண்மையானவை அல்ல. அவை அனைத்தும் எந்த நேரத்திலும் பறிக்கக்கூடிய வெளிப்புற விஷயங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகவும் விலைமதிப்பற்ற விஷயம் உங்கள் சுயம். உங்கள் உண்மையான சுயம் உங்களுக்குள் இருக்கும் அப்பாவி, அமைதியான மற்றும் வாழ்க்கை நிறைந்த குழந்தை. ஆனால் சோகமான விஷயம் என்னவென்றால், மற்றவர்களின் தீமை, மற்றவர்களின் விமர்சனம், மற்றவர்களின் வெறுப்பு ஆகியவற்றில் ஒட்டிக்கொண்டு அந்த அப்பாவி சுயத்தை நாம் ஒவ்வொரு நாளும் காயப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். யாரோ ஒருவர் உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து குப்பைகளை வீசுவது போல, அதை உங்கள் வாழ்க்கை அறையில் அலங்கரிப்பது போல. அது புத்திசாலித்தனமா? இல்லை. ஆனால் நாம் செய்வது அதுதான். யாரோ ஒருவர் நமக்கு ஏதாவது கெட்டதைச் சொல்கிறார்கள். அந்த கெட்ட வார்த்தைகள் நமக்குள் எதிரொலிக்க அனுமதிக்கிறோம். யாரோ ஒருவர் நம்மை காட்டிக் கொடுக்கிறார்கள். அந்த துரோகம் நம் சுயமரியாதையில் ஒரு கறையாக மாற அனுமதிக்கிறோம். படிப்படியாக மற்றவர்களின் தீமை நம் சுயத்தை பலவீனப்படுத்துகிறது. மேலும் நமது ஆன்மாவை பாதுகாப்பது நமது மிகப்பெரிய பொறுப்பு என்பதை நாம் மறந்துவிடுகிறோம்.
வெளி உலகம் உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மக்கள் கெட்டவர்களாகவும் ஏமாற்றுபவர்களாகவும் பொய்யர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் உங்களுக்குள் இருக்கும் உலகம் முற்றிலும் உங்கள் கைகளில் உள்ளது. யாரை உள்ளே விடுவது, யாரை விட்டுவிடுவது என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். யாராவது உங்களை துஷ்பிரயோகம் செய்து நீங்கள் அதை உள்ளிழுக்கவில்லை என்றால் துஷ்பிரயோகம் காற்றில் நீடிக்கிறது. அந்த எண்ணம் எவ்வளவு ஆழமானது என்று சிந்தியுங்கள். பிரச்சனை துஷ்பிரயோகம் அல்ல, அதை நீங்கள் உள்ளிழுத்தீர்களா இல்லையா என்பதுதான் பிரச்சனை. யாரோ ஒருவர் நெருப்புடன் உங்களிடம் வருவது போல, நீங்கள் ஒரு குச்சியைப் போல நின்றால் நெருப்பு உங்களை எரிக்கும். ஆனால் நீங்கள் கல்லாக மாறினால் அந்த நெருப்பு உங்களைச் சுற்றி மட்டுமே சீறிப்பாய்ந்து கொண்டிருக்கும். அது உங்களை தொடாது. உங்கள் நான், உங்கள் உண்மையான சுயம் கல் போல இருக்க வேண்டும். உங்கள் அப்பாவித்தனத்தை, உங்கள் தூய்மையை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் அதுதான் உங்கள் உண்மையான பலம். நீங்கள் அதை பாதுகாத்தால் யாரும் உங்களை உடைக்க முடியாது. இப்போது நீங்கள் இந்த சுயத்தை எப்படி பாதுகாக்க முடியும் என்று யோசிக்கிறீர்கள். பதில் எளிது. மற்றவர்களின் இருளிலிருந்து வரும் விஷயங்களில் உங்கள் சக்தியை வீணாக்காதீர்கள். அந்த தீமை அவர்களின் நோய், அது அங்கேயே இருக்கட்டும். உங்களுக்குள் ஒளியை ஏற்றுவதே உங்கள் வேலை. யாராவது உங்களை காட்டிக் கொடுத்தால் அவர்களின் துரோகம் அவர்களின் வளர்ப்பு, அவர்களின் புரிதல் மற்றும் அவர்களின் பலவீனத்தின் விளைவாகும் என்று கருதுங்கள். அவர்களின் உண்மை உங்கள் காயங்களிலிருந்து அல்ல, அவர்களின் காயங்களிலிருந்து வருகிறது. அப்படியானால் நீங்கள் ஏன் உங்கள் ஆன்மாவை அந்த விஷத்தால் நிரப்புகிறீர்கள்? ஒரு தாய் தனது குழந்தையை பாதுகாப்பது போல உங்கள் ஆன்மாவை பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நான் உங்கள் உண்மையான குழந்தை. அது அழுகிறது, உடைந்து போகிறது. இறந்தால் உங்களுக்கு எதுவும் இல்லாமல் போய்விடும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் மிகப்பெரிய பொறுப்பு உங்களை பாதுகாத்துக் கொள்வது. உலகின் இருள் உங்களை ஊடுருவ விடாதீர்கள். நீங்கள் இதை கற்றுக்கொண்டால் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். பின்னர் வெளியே எவ்வளவு தீமை இருந்தாலும் அது உங்களை தொட முடியாது. கவனம் செலுத்துங்கள். ஒரு மனிதனின் மிகப்பெரிய பலம் அவனது தசைகள் அல்ல, அது அவனது பணம் அல்ல, அது அவனது உறவுகள் அல்ல. ஒரு மனிதனின் மிகப்பெரிய பலம் அவனுடைய கவனம். சிதறிய சூரிய ஒளி ஒளியை மட்டுமே தருகிறது. ஆனால் அதே ஒளி ஒரு லென்ஸ் வழியாக ஒரு புள்ளியில் குவிந்தால் அது நெருப்பை பற்ற வைக்கிறது. அதேபோல ஒரு மனிதனின் கவனம் சிதறடிக்கப்படும் போது அது சோர்வை மட்டுமே தருகிறது. ஆனால் அது குவிந்தால் அது மலைகளை நகர்த்தும்.
இப்போது யோசித்து பாருங்கள். நீங்கள் ஒருவரின் தீமை, ஒருவரின் வஞ்சகம், ஒருவரின் துஷ்பிரயோகம் ஆகியவற்றில் உங்கள் கவனத்தை செலுத்தினால் உங்கள் சக்தியெல்லாம் அங்கே வீணாகிவிடும். உங்கள் மனம் அதைச் சுற்றியே சுழன்று கொண்டிருக்கும். படிப்படியாக நீங்களே அந்த தீமையின் நிழலாக மாறிவிடுவீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் கவனம் எங்கு சென்றாலும்
வாழ்க்கை அப்படித்தான் ஆகிறது. உங்கள் கவனம் ஒரு பூவின் மீது இருந்தால் நீங்கள் நறுமணத்தை உணர்வீர்கள். உங்கள் கவனம் ஒரு முள்ளின் மீது இருந்தால் நீங்கள் ஒரு கொட்டுதலை உணர்வீர்கள். உங்கள் கவனம் ஒளியின் மீது இருந்தால் நீங்கள் உள்ளே ஒளியை உணர்வீர்கள். உங்கள் கவனம் இருளின் மீது இருந்தால் நீங்கள் உள்ளே இருளால் நிரப்பப்படுவீர்கள். அது நீங்கள் எந்த பக்கம் பார்க்கிறீர்கள் என்பதை பொறுத்தது. ஒரு உதாரணத்தை கவனியுங்கள். இரண்டு ஆண்கள் ஒரு சந்தை வழியாக செல்கிறார்கள். ஒருவர் சாலையில் கிடக்கும் குப்பைகளை பார்க்கிறார். அவர் கூறுகிறார், என்ன ஒரு அழுக்கு சாலை, என்ன ஒரு துர்நாற்றம் வீசும் நகரம். மற்றவர் சாலையோரத்தில் பூக்கும் பூவை பார்க்கிறார். அவர் கூறுகிறார், ஆஹா, என்ன ஒரு அழகான நறுமணம், என்ன ஒரு அழகான சூரிய ஒளி. இருவரும் ஒரே இடத்தை கடந்து சென்றனர். ஆனால் அவர்களின் வாழ்க்கை அனுபவங்கள் முற்றிலும் வேறுபட்டவை. என்ன வித்தியாசம்? அவர்களின் கவனத்தில் மட்டுமே. வாழ்க்கையில் ஒரே விஷயம் நடக்கிறது. உங்களை சுற்றி எல்லாம் நல்லது, தீமை, ஒளி, இருள், அன்பு மற்றும் வெறுப்பு. ஆனால் நீங்கள் கவனம் செலுத்துவது உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை தீர்மானிக்கும். உங்களை காயப்படுத்தியவர்களின் தீமையில் நீங்கள் மீண்டும் மீண்டும் கவனம் செலுத்தினால் நீங்கள் படிப்படியாக அவர்களைப் போலவே ஆகிவிடுவீர்கள். ஆனால் நீங்கள் உங்கள் கனவுகளில், உங்கள் ஆன்மாவின் நல்வாழ்வில் உங்கள் கவனத்தை செலுத்தினால் சக்தி படிப்படியாக உங்களுக்குள் இருந்து பாயத் தொடங்கும். இதனால்தான் பெரிய மனிதர்கள் மற்றவர்களின் விமர்சனங்களுக்கு ஒருபோதும் கவனம் செலுத்துவதில்லை. அவர்களின் கவனம் மிகவும் விலைமதிப்பற்றது என்பதை அவர்கள் அறிவார்கள். மேலும் மிகவும் விலைமதிப்பற்றது ஒருபோதும் தேவையில்லாமல் வீணாக்கப்படுவதில்லை. இப்போது யோசித்துப் பாருங்கள். உங்களிடம் ஒரு வைரம் இருந்தால் அதை ஒரு சாக்கடையில் வீசுவீர்களா? இல்லை, இல்லையா? அப்படியானால் வைரத்தை விட விலைமதிப்பற்ற உங்கள் கவனத்தை ஏன் மற்றவர்களின் அழுக்குக்குள் வீசுகிறீர்கள்? உங்களுடைய இந்த சக்தியை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும். உங்கள் கவனம் உங்கள் வளர்ச்சி, உங்கள் ஆன்மீக பயிற்சி, உங்கள் கனவுகள் ஆகியவற்றில் கவனம் செலுத்தினால் எந்த சக்தியும் உங்களை தடுக்க முடியாது. ஆனால் உங்கள் கவனம் மற்றவர்களின் தீமையில் கவனம் செலுத்தினால் எந்த சக்தியும் உங்களை காப்பாற்ற முடியாது. நினைவில் கொள்ளுங்கள், கவனம் ஒரு நபரை கடவுளாக மாற்றுகிறது. அதே கவனம் தவறாக வழிநடத்தப்பட்டால் ஒரு நபரை ஒரு விலங்கின் நிலைக்கு இழிவுபடுத்தினால். எனவே இப்போது முடிவு செய்யுங்கள், உங்கள் கவனம் எங்கே இருக்கும்? மற்றவர்களின் தீமையா அல்லது உங்கள் ஆன்மாவின் நல்வாழ்வா? நிறுத்தி சிந்தியுங்கள். உங்களிடம் உள்ள மிகவும் விலைமதிப்பற்ற விஷயம் என்ன? அது பணமா? அது ஒரு நண்பனா அல்லது உறவினனா? அது ஒரு வீடா, காரா அல்லது உங்கள் அடையாளமா? இல்லை. மிகவும் விலைமதிப்பற்ற விஷயம் நேரம். நேரம்தான் வாழ்க்கை. உங்கள் இதய துடிப்பு உங்களுக்கு எவ்வளவு வாழ்க்கை மிச்சமிருக்கிறது என்பதை கணக்கிடுகிறது. ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நிமிடமும் உங்களை மரணத்திற்கு அருகில் அழைத்து செல்கிறது. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் மக்கள் இந்த நேரத்தையே மலிவான பொருளாக வீணடிக்கிறார்கள். யாராவது உங்கள் பொருட்களை எடுத்துக்கொண்டால் நீங்கள் சண்டையிடுவீர்கள். யாராவது உங்கள் பணத்தை பறித்தால் நீங்கள் காவல்துறையை அழைப்பீர்கள். ஆனால் யாராவது உங்கள் நேரத்தை திருடினால், அர்த்தமற்ற விஷயங்களில் உங்களை சிக்க வைத்தால், உங்கள் மனதை கோபத்திலும் வெறுப்பிலும் மூழ்கடித்தால், நீங்கள் அதை அமைதியாக அவர்களிடம் கொடுக்கிறீர்கள். இது முட்டாள்தனம் இல்லையா?
இப்போது இன்னும் கொஞ்சம் ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் மற்றவர்களின் கெட்ட விஷயங்களைப் பற்றி சிந்திக்கும்போது நீங்கள் உங்கள் மனதை மட்டும் இழக்கவில்லை, நீங்கள் உங்கள் நேரத்தையும் இழக்கிறீர்கள். உங்கள் கனவுகள், கற்றல் மற்றும் வளர்ச்சிக்காக நீங்கள் செலவிட வேண்டிய தருணங்களை உங்களை மதிக்காத ஒருவருக்கு கொடுத்துவிட்டீர்கள். இது ஒரு திருடன் உங்கள் வீட்டிலிருந்து வைரங்களை திருடுவது போன்றது. அவரை தடுப்பதற்கு பதிலாக நீங்கள் கைத்தட்டுகிறீர்கள். உங்கள் நேரம் உங்கள் விலைமதிப்பற்ற ரத்தினம். நீங்கள் அதை தார்மார் தார்மாராக வீணடிக்கிறீர்கள். மற்றொரு ஆழமான உண்மையை கேளுங்கள். நீங்கள் உங்கள் நேரத்தை வீணடிக்கும் நபர்கள் உங்களை நினைவில் வைத்திருக்க மாட்டார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் மும்முரமாக இருக்கிறார்கள். மேலும் நீங்கள் அவர்கள் பெயரில் விலைமதிப்பற்ற மணி நேரங்கள், நாட்கள் மற்றும் வருடங்களை வீணாக்குகிறீர்கள். இது மிகப்பெரிய ஏமாற்று வேலை அல்லவா? ஒரு புத்திசாலி நபர் தங்கள் நேரத்தின் எஜமானராக மாறுபவர். அவர்களின் சக்தியை எங்கே செலுத்த வேண்டும், எதை புறக்கணிக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். ஏனென்றால் ஒவ்வொரு நிமிடமும் அவர்களின் முதலீடு. நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் நேரத்தை சரியான இடங்களில் முதலீடு செய்தால் ஒரு வருடத்தில் நீங்கள் முழுமையாக மாற்றமடையலாம். ஆனால் நீங்கள் உங்கள் நேரத்தை மற்றவர்களின் தீமையில் செலவிட்டால் நீங்கள் அதே இடத்தில் அல்லது இன்னும் கீழே சிக்கிக் கொள்வீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், நேரம்தான் இறுதி நீதி. அது எப்பொழுதும் பாரபட்சம் காட்டாது. நீங்கள் அதை சரியான இடங்களில் முதலீடு செய்தால் அது உங்களை பெரிய உயரத்திற்கு அழைத்து செல்லும். நீங்கள் அதை தவறான இடங்களில் முதலீடு செய்தால் அது உங்களை அழித்துவிடும்.
அதனால்தான் யாராவது கெட்டவராக இருந்தால் அவர்களை அப்படியே விட்டுவிடுங்கள். ஏன் உங்கள் நேரத்தை அவர்களின் கெட்ட செயல்களில் வீணாக்க வேண்டும்? அந்த நேரத்தை உங்கள் கனவுகளில் செலவிடுங்கள். அந்த நேரத்தை உங்கள் ஆன்மாவின் அமைதிக்காக செலவிடுங்கள். அந்த நேரத்தை உங்கள் கடின உழைப்பு, உங்கள் ஆன்மீக பயிற்சி, உங்கள் முன்னேற்றத்திற்காக செலவிடுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், பழிவாங்குவதற்கான மிக அழகான வழி உங்கள் நேரத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி அவர்களின் கெட்ட செயல்கள் உங்களை தொடக்கூட முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவதாகும். யாரோ ஒருவர் உங்களை துஷ்பிரயோகம் செய்ததாக கற்பனை செய்து பாருங்கள். அந்த துஷ்பிரயோகம் காற்றில் தங்கியதா? ஆம். ஆனால் உங்களுக்கான உண்மையான கேள்வி இதுதான். அந்த துஷ்பிரயோகம் உங்களுக்குள் வேறொன்று அனுமதித்தீர்களா இல்லையா? நினைவில் கொள்ளுங்கள், மற்றொருவரின் தீமை உங்களுக்கு ஒருபோதும் தீங்கு விளைவிக்காது. நீங்கள் அதற்கு எதிர்வினையாற்றும் போது தீங்கு தொடங்குகிறது. அதாவது வெளிப்புற விஷம் நீங்கள் அதை உள்நாட்டில் உறிஞ்சும்போது மட்டுமே உங்களை கொல்லும். யாரோ ஒருவர் உங்கள் மீது அம்பை எய்வது போல, நீங்கள் அந்த அம்பை பிடித்து உங்கள் மார்பில் குத்தினால் நீங்கள் காயப்படுவீர்கள். ஆனால் நீங்கள் அதை கைவிட்டால் அது தரையில் விழுந்து உடைந்துவிடும். மக்கள் உங்களைப் பற்றி மோசமாக பேசுவார்கள், உங்களை ஏமாற்றுவார்கள், உங்களுக்கு எதிராக சதி செய்வார்கள். இது அவர்களின் பழக்கம். ஆனால் நீங்கள் அவர்கள் மீது கோபப்பட்டால், சோகமாக உணர்ந்தால் அல்லது தூக்கத்தை இழந்தால், நீங்கள் உண்மையில் உங்கள் சொந்த உடலையும் ஆன்மாவையும் விஷமாக்கியுள்ளீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்களை காயப்படுத்துவது உலகமல்ல, உங்களை காயப்படுத்துவது உங்கள் எதிர்வினை.
யாராவது உங்களை அவமதித்தால் அவமானம் வெளிப்புறமானது, அது அவர்களின் வார்த்தைகள். ஆனால் நீங்கள் அந்த வார்த்தைகளை புரிந்து கொண்டு அவற்றை உள்ளே எடுத்துக்கொண்டால் அவமானம் உங்களுடையதாகிவிடும். பின்னர் நீங்கள் அழுவீர்கள், துக்கப்படுவீர்கள், படிப்படியாக உங்கள் சுயமரியாதையை இழப்பீர்கள். ஆனால் நீங்கள் அதை உள்வாங்கவில்லை என்றால் அது உங்களை தொடவே மாட்டாது. துஷ்பிரயோகம் செய்பவர் சோர்வடைவார், துரோகி தனது சொந்த வலையில் சிக்கிக் கொள்வார், நீங்கள் அமைதியாக இருப்பீர்கள். மக்கள் உங்களை விஷமாக்கலாம், ஆனால் குடிக்கலாமா வேண்டாமா என்பது உங்கள் கைகளில் உள்ளது. இதுதான் உண்மையான சுதந்திரம். இப்போது இந்த எண்ணத்தில் எவ்வளவு சுதந்திரம் இருக்கிறது என்று சிந்தியுங்கள். யாராவது உங்களை எப்படி நடத்தினாலும் நீங்கள் எதிர்வினையாற்றவில்லை என்றால் உங்கள் ஆன்மா தீண்டப்படாமல் இருக்கும், உங்கள் அமைதி உடைக்கப்படாமல் இருக்கும். உங்களுக்குள் நுழைவதற்கான கதவை நீங்கள் மூடிவிட்டதால் மக்களின் தீமை வெளியே இருந்துவிடும். ஆனால் சோகமான விஷயம் என்னவென்றால் நாங்கள் அதற்கு நேர்மாறாக செய்கிறோம். நாங்கள் எதிர்வினையாற்றுகிறோம், நாங்கள் கோபமாக பதிலளிக்கிறோம். இரவு முழுவதும் நாம் யோசித்துக் கொண்டே இருக்கிறோம். படிப்படியாக நாமே சாம்பலாக மாறுகிறோம். எனவே உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் முதலில் உங்கள் எதிர்வினைகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். யாராவது உங்களை எப்போதாவது காயப்படுத்தினால் உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், இந்த காயம் உண்மையிலேயே என்னை ஊடுருவ வேண்டுமா அல்லது நான் அதை வெளியே விட்டுவிட வேண்டுமா? நீங்கள் இந்த கலையை கற்றுக்கொண்டால் படிப்படியாக வெளியே உள்ள தீமை உங்களை தொட முடியாது என்பதை காண்பீர்கள். மக்கள் பேசி சதி செய்வார்கள், ஆனால் நீங்கள் ஒரு ஆழமான கடல் போல அமைதியாக இருப்பீர்கள். மேற்பரப்பில் அலைகள் இருக்கலாம், ஆனால் ஆழத்தில் எப்போதும் அமைதி இருக்கும். இதுதான் உண்மையான பலம், இதுதான் உண்மையான சுதந்திரம். எனவே நினைவில் கொள்ளுங்கள், இந்த உலகம் எப்போதும் நீங்கள் விரும்பும் விதத்தில் இருக்காது. நல்லவர்களும் கெட்டவர்களும் இருப்பார்கள். சிலர் உங்களை காட்டிக் கொடுப்பார்கள், சிலர் உங்களை அவமதிப்பார்கள், சிலர் உங்களுக்கு எதிராக விஷத்தை கக்குவார்கள். ஆனால் உண்மையான கேள்வி அந்த மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதல்ல. உண்மையான கேள்வி நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதுதான். உங்கள் கவனம் என்ன? உங்கள் ஆற்றல் எங்கே இயக்கப்படுகிறது? உங்களுக்குள் நீங்கள் என்ன சேமித்து வைத்திருக்கிறீர்கள்? ஒளியா அல்லது இருளா? அவர் தீயவரா? அது அவருடைய கவை. நீங்கள் உங்களை பற்றி கவலைப்படுகிறீர்கள், அதுதான் உங்கள் கவை. மற்றவர்களின் அசுத்தங்களை வெளியே விட்டுவிட்டு உங்கள் ஆன்மாவை உள்ளிருந்து ஒளிரச் செய்யும் போதுதான் உங்கள் கதை அழகாக மாறுகிறது. வாழ்க்கை குறுகியது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த குறுகிய வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரே ஒரு பொறுப்பு மட்டுமே உள்ளது. உங்களை காப்பாற்றிக் கொள்வது, உங்களை அழகுபடுத்துவது மற்றும் எந்த தீமையும் உங்களை தொட முடியாத உயரத்துக்கு உயர்த்துவதாகும். எனவே இன்றிலிருந்து முடிவு செய்யுங்கள். நீங்கள் தகுதியற்றவர்கள் மீது இனி உங்கள் சக்தியை வீணாக்க மாட்டீர்கள். உங்களை உயர்த்தும், உங்கள் ஆன்மாவை விடுவிக்கும் விஷயங்களுக்கு இப்போது உங்கள் பலத்தை அர்ப்பணிப்பீர்கள். ஏனென்றால் இறுதியில் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது மற்றவர்களின் தீமையில் உங்கள் வாழ்க்கையை வீணடித்ததற்காக வருத்தப்படக்கூடாது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உங்களுடைய சொந்த ஒளிச்சத்தில் வாழ்ந்தீர்கள் என்று நீங்கள் பெருமைப்பட வேண்டும். அவர் தீயவர், அது அவருடைய கதை. நீங்கள் உங்களைப் பற்றி கவலைப்படுகிறீர்கள், அதுதான் உங்கள் வெற்றி, அதுதான் உங்கள் சுதந்திரம்.